வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில புனித பத்திரிசியார் கல்லூரிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற புத்தம் புதிய மாடி வீடொண்ட பார்க்க போறோம். இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்த்தீங்கன்னா புனித பத்திரிசியார் கல்லூரியில இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்திலும், ஏனையின் வீதியில இருந்து 600 மீட்டர் தூரத்திலும், யாழ்ப்பாண டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல 13 குழிகளை கொண்ட இந்த காணியும் இந்த புத்தம் புதிய மாடி வீடும் சேர்த்து மொத்தமாக 3,50,00,000 ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நீங்கள் நேரடியாக வீட்டை வந்து பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி நீங்கள் விலை விவரங்களை வந்து தீர்மானித்துக் கொள்ளலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties YouTube தளத்தில் பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான காணிகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போய் உங்களுக்கு தேவையான காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம்.